தமிழகத்தின் ஆளும் கட்சியான அதிமுக இரண்டு அணிகளாக உடைந்து போனதால் அந்த கட்சியின் சின்னத்தை எந்த அணிக்கு கொடுக்க வேண்டும் என்பது குறித்த விசாரணை தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது விரைவில் தெரிந்துவிடும் என்ற தகவலால் அதிமுகவின் இரு அணிகளும் பரபரப்பில் மூழ்கி கிடக்கின்றன. அதிமுக அம்மா அணியின் பொதுச் செயலாளர் சசிகலா, துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் சிறை, வழக்கு, விசாரணை என்று முடக்கப்பட்டிருந்தாலும் அந்த அணியின் ஆதரவு எம்பிக்கள், மந்திரிகள் டெல்லியிலேயே முகாமிட்டுள்ளனர். அதேபோன்று கட்சியின் அதிகமான பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் எங்களிடம்தான் உள்ளனர். ஆகவே இரட்டை இலை சின்னத்தை எங்களிடம்தான் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அதற்கான பிராமண பத்திரத்தையும் கொடுத்துவிட்டு காத்து கிடக்கிறது புரட்சித் தலைவி அம்மா அணி. சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டிருந்தாலும் அப்போது வந்த இடைத்தேர்தலே இரட்டை இலை முடக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஆர் கே நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ரத்து செய்யப்பட்டது. இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் நஜிம் ஜெய்தி, தேர்தல் கமிஷனர்கள் O P Rawat, A K Jothi ஆகியோர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணத்தை இருபத்தி ஒன்பது பக்கங்களில் வெளியிட்டு தமிழக பணப்பட்டுவாடா அரசியலை பொதுவெளிக்கு கொண்டு வந்தனர். கூடுதலாக மூன்று தேர்தல் பார்வையாளர்கள், மீண்டும் மூன்று சிறப்பு பார்வையாளர்கள், ஆறு மத்திய பார்வையாளர்களை நாங்கள் இந்த தேர்தலுக்காக நியமித்தோம். இதுவரை எந்த சட்டசபை தொகுதியிலும் இப்படி அதிக எண்ணிக்கையில் தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டதில்லை. அதேபோல் அரசியல் கட்சிகளின் புகார்களின் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் முதற்கொண்டு இருபத்தி இரண்டு போலீஸ் அதிகாரிகள், பதினெட்டு வருவாய்த்துறை அதிகாரிகள், ஒரு உதவி கமிஷனர், இரண்டு நிர்வாக பொறியாளர்கள், நான்கு உதவி நிர்வாக பொறியாளர்கள், நான்கு உதவி பொறியாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். பணம், பரிசு பொருட்கள், டோக்கன்கள், செல்போன் ரீசார்ஜ் கூப்பன்கள், செய்தி பத்திரிகை சந்தா, பால் கூப்பன்கள், வங்கி கணக்குக்கு நேரடியாக பணப்பட்டுவாடா, செல்போன் வேலட்டுக்கு பணம் அனுப்புவது போன்ற பல வகைகளில் வாக்காளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுவதாக ஏராளமான புகார்கள் வந்தன. தேர்தல் செலவின கணக்கு மேற்பார்வையாளர் நடத்திய விசாரணையில் அதிமுக கட்சி வேட்பாளர் டி டி வி தினகரனின் பிரதிநிதிகள் ரூபாய் மூன்று லட்சத்துக்கு பத்தாயிரம் தொப்பிகள் வாங்கியுள்ளனர். இது வேட்பாளரின் செலவு கணக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு பணம், பரிசு பொருட்கள் வழங்குவது தேர்தல் நடத்தை விதிகளை மீறியது தொடர்பாக ஏப்ரல் ஏழாம் தேதி வரை முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மொத்தம் ரூபாய் பதினெட்டு லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூறு பறிமுதல் செய்யப்பட்டது. சுகாதாரத்துறை மந்திரி டாக்டர் விஜயபாஸ்கர் தான் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிப்பதில் முக்கிய நபராக விளங்குவதாக ஏப்ரல் எட்டாம் தேதி தகவல்கள் கிடைத்தன. அவரது கணக்காளர் சீனிவாசனிடமிருந்து சில ஆவணங்களின் மூலம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பல அரசியல்வாதிகளுக்கு ரூபாய் எண்பத்தி ஒன்பது கோடி வழங்கியிருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. வேட்பாளராக அறுபத்தி இரண்டு பேர் களத்தில் உள்ள தேர்தலில் இப்படிப்பட்ட அசாதாரண சூழலை அனுமதிக்க முடியாது. ஆகவே தேர்தலை நடத்த இது உகந்த நேரம் இல்லை என்றுதான் தேர்தல் ஆணையம் தேர்தலை ரத்து செய்தது. இடைத்தரகர் சுரேஷ் சந்திரசேகர் மூலம் இரட்டை இலை சின்னத்தை தங்கள் அணிக்கு சாதகமான முறையில் பெற ரூபாய் ஐம்பது கோடி லஞ்சம் கொடுக்க முயன்றார் என்று டி டி வி தினகரன் கைது, டெல்லி திகார் சிறையில் அடைப்பு, பின் மீண்டும் விசாரணை, கோர்ட்டில் ஆஜர், நீதிமன்ற காவல் என போய்கொண்டே இருக்கிறது விவகாரம். தினகரனின் நண்பர் மல்லிகா அர்ஜுன் அவாலா ஏஜென்ட் நரேஷ் ஆகியோர் முன்னரே இது தொடர்பாக கைதாகினர். இப்போது இதே விவகாரம் தொடர்பாக பாபுபாய் என்ற அவாலா ஏஜென்ட்டை டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளதாக டெல்லி ஐகோர்ட்டில் அரசு வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். இரட்டை இலை எங்களுக்கே என்ற மகிழ்ச்சியுடன் இனிப்பு, பட்டாசு, அறுசுவை உணவு, தண்ணீர் பந்தல், நலத்திட்ட உதவிகள் என o paneerselvam அணி கொண்டாட்டத்தில் இறங்கியுள்ளது. அம்மா ஓ பி எஸ் நற்பணி மன்றம் என்ற பெயரில் வடசென்னை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஆரம்பித்துள்ளார். O Panneerselvam, Semmalai, K P Munusamy, P H Pandian, Manoj Pandian உள்ளிட்ட அனைவருமே தலைநகர் டெல்லியில்தான் கடந்த சில நாட்களாகவே இருக்கிறார்கள். வரும்போது இரட்டை இலையோடு தான் தமிழகம் வருவோம் என்று ஓ பி எஸ் தலைமையிலான டீம் எடுத்துள்ள சபதம்தான் இந்த காத்திருப்பின் காரணம். இரட்டை இலை குறித்து இறுதி சுற்று விசாரணை முடிவதற்குள் பல விக்கெட்டுகள் விழக்கூடும் என்றே தெரிகிறது. இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் தொடர்பிருப்பதாக எழுந்த புகாரை அடுத்து தமிழக அரசின் ஆலோசகர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ள பவன் ரெய்னா அதில் முதல் விக்கெட்டாகவும் இருக்கலாம். யாருக்கு நல்லதாக விடிந்தாலும் அந்த விடியலை அடித்தட்டு மக்களின் நலனுக்காகவும் காய்ந்து கிடக்கும் பூமியை செழிப்பாக்கும் திட்டத்துக்காகவும் பயன்படுத்தினால் அதுதான் மக்களின் உண்மையான வெற்றியாக இருக்க முடியும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.